நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய தேவன் யார் என்றால் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருக்கிற உன்னதமான கர்த்தர். வேதத்திலே பேதுரு என்கிற மனிதனை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அவன் முதலாவதாக வேதம் சொல்கிறது, அவன் நாணலை போல இருக்கிறான். அப்படி என்றால் அவனுடைய வாழ்க்கையிலே பலம் இல்லை, விசுவாசத்திலே நிற்பதற்கு பலன் இல்லை, சோதனை வரும்போது நிற்பதற்கு பலன் இல்லை. யாராவது மிரட்டினார்களானால் அவனாலே அந்த வார்த்தையை கேட்டுட்டு அவனால் இருக்க முடியாது. ஆண்டவரிடத்திலே கடலிலே கர்த்தர் நடந்து வருகிறதை பார்த்து, ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடந்து வரட்டுமா அப்படின்னு கேட்டான். கர்த்தர் நடந்து வா அப்படின்னு சொன்னாரு. சுற்றி இருக்கிற அந்த சூழ்நிலையை பார்த்த உடனே அவனால தொடர்ந்து நடக்க முடியாம பலனற்ற ஒரு மனுஷனாய் இருந்தான். எல்லாருக்கும் முன்பாகவும் பலனாய் காண்பித்துக் கொள்வான். ஆனால் உள்ளுக்குள்ளே சோதனை வரும்போது, பிரச்சனை வரும்போது அவன் முகவும் பலவீனப்பட்டு போவான். அப்படிப்பட்ட ஒருவனை கர்த்தருடைய முகம் பார்க்கிறது. அந்த சிலுவைக்கு போகிறதற்கு முன்பாக ஆண்டவருடைய ஒரே ஒரு பார்வை அவனை மிகப்பெரிய பலசாலியாய் மாற்றினது. ஒருவேளை இந்த ஜெபத்திற்கு முன்பாக இந்த ஜெபத்தில் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் பலன் இல்லாதவர்களாய் இருக்கலாம். என் மனசுல சுத்தமா பலன் இல்லை பாஸ்டர், என்னுடைய உடம்புல எனக்கு பலன் இல்லை, பழைய பலன் என்னை விட்டு போய்விட்டது. நான் ஒரு காலத்துல ஒரு மிகப்பெரிய பலசாலியா நான் இருந்தேன், மனசுல எவ்வளவு பெரிய பலனா இருந்தேன் தெரியுமா? ஆனா இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற இந்த காரியத்தை எல்லாம் தாங்கிறதற்கு சுத்தமா எனக்கு பலன் இல்லை. இன்றைக்கு கூட இந்த ஜெபத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கும் போது கூட, ஏன் நான் இப்படி பலவீனப்பட்டேன், எனக்கு எதையும் தாங்கிறதுக்குரிய ஒரு பலனே இல்லையே, நான் இப்படி பலன் இழந்த ஒரு மனுஷனாய் மனுஷியாய் மாறிவிட்டேனே அப்படின்ற ஒரு சூழ்நிலையிலே வருவீர்களே. ஆனால் கர்த்தர் இந்த ஒன்பதாவது நாள் உங்களுக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை தருகிறார். நான் உன்னை பலப்படுத்துவேன். இந்த ஜெபம் முடியும் போது தேவன் உங்களை பலப்படுத்த போகிறார். நீங்கள் இனி அந்த பிரச்சனைக்கு முன்பாக பலத்தோடு நிற்க போகிறீர்கள். பலவீனப்பட்ட உம்முடைய உங்களுடைய மனதை கர்த்தர் பலப்படுத்துவாராக. உங்கள் சரீரத்தை கர்த்தர் பலப்படுத்துவாராக. நான் நம்புகிறேன், எதையும் தாங்கக்கூடிய அந்த இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து இனி பலவீனப்பட்டவர்களாய் அல்ல, இனி பலத்தின் மேல் பலன் அடைந்தவர்களாய் தேவன் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்புகிறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். நன்றாய் கரங்களை தட்டி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற கர்த்தர். ஹல்லேலூயா. வேதத்திலே இந்த பலப்படுத்துகிற விஷயத்தை நம்ம அநேக இடங்களிலே வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பெரிய ஊழியக்காரனாய் இருந்த தீர்க்கதரிசி ஆகிய எலியா தன்னுடைய மனதிலே மனதிலே ரொம்ப சோர்வுற்று அவன் பலன் இழந்து போகிறான். அப்படின்னா அது வரைக்கும் ரொம்ப பலசாலியாய் எல்லாருக்கும் முன்பாகவும் ரொம்ப சவால் விட்டு ஊழியம் செய்தவன், யாரையுமே அவன் கண்டுக்கல. அவனுக்கு முன்பாக எத்தனை பேர் நின்ற போதிலும் அவனுடைய இருதயம் அஞ்சவே இல்லை. அவர்களை பார்த்து கிண்டல் பண்றாரு, நக்கல் அடிக்கிறாரு, உங்க கடவுளை கூப்பிடுங்கன்னு சொல்றாரு. அவ்வளவு அவ்வளவு ஒரு தைரியமாய் அந்த எதிரிகளை மேற்கொண்ட அந்த தேவ மனுஷன் திடீரென்று மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு அப்படியே பலன் இழந்து போயிட்டாரு.
அவருக்கு தொடர்ந்து வாழக்கூடிய அந்த எண்ணமே அவருக்கு இல்லாம போயிருச்சு. அவருடைய மனசு பலன் இழந்துச்சு, அவருடைய சரீரம் பலன் இருந்துச்சு, அவருடைய ஆவியில பலன் இல்லை, எல்லாத்துலயும் பலன் இழந்து போய் படுத்துக்கிட்டாரு பாருங்களேன், சோர்ந்து போய். அதற்கு முன்பாக பார்த்த எலியாவை பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஆளே கிடையாது. அவ்வளவு ஒரு பலமானவர், அவ்வளவு எல்லாருக்கும் எல்லாருக்கும் அவர் தான் ஒரு பெரிய மோட்டிவேஷன். ஆனா திடீரென்று அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை அவரை சுருண்டு படுக்க வச்சிருச்சு. அவ்வளவுதான், என் ஓட்டம் முடிஞ்சிருச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என் ஊழியம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நான் என்னத்தை போய் பண்ண போறேன், என்னத்தை எழும்ப போறேன் அப்படின்னு அவருக்குள்ளேயே அவர் கசந்து கொண்டார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தூதனை அனுப்பி அவருக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து கர்த்தர் அவனை பலப்படுத்துகிறார். பலப்படுத்தி கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்ன இந்த இடத்துல படுத்து கிடக்கிற, நீ போக வேண்டிய தூரம், நீ பிரயாணம் பண்ண வேண்டியது வெகு தூரம் என்று கர்த்தர் அவனை தட்டி எழுப்பினார். அதே சூழ்நிலையோட இந்த ஜெபத்துல உட்கார்ந்துட்டு இருக்கலாம். பாஸ்டர், அவனை போலதான் நான் ஒரு இடத்துல போய் சுருண்டு நான் ஒதுங்கிட்டேன், நான் எல்லாரையும் விட்டு ஒரு ஓரமா நான் போயிட்டேன், இனி நான் என்ன செய்ய போறேன்? நீங்கள் ஒரு நாட்களிலே தரிசனமுள்ள ஆளா இருக்கலாம், ஒரு பெரிய ஊழியம் செய்யணும்னு நீங்க நினைச்சிருக்கலாம், நிறைய பேருக்கு ஆண்டவருக்கு முன்னாடி சாட்சியா நிக்கணும்னு நீங்க உங்களை ஒப்பு கொடுத்திருக்கலாம். நிறைய பேர் உங்களை பார்த்து நீ நல்லா வருவ, நீ பெரிய காரியத்தை செய்வ, அப்படி ஒரு நாள் உற்சாகமா இருந்தவர்கள் இன்று ஒருவேளை கடந்த நாட்களிலே ஏற்பட்ட சூழ்நிலையினாலே உங்களுடைய பலனெல்லாம் அற்று போய் பலனே இல்லாமல் எலியாவை போல நீங்கள் சுருண்டு படுத்து கிடப்பீர்களே. ஆனால் உங்களுக்காக தான் பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார், நான் உன்னை திரும்பவும் பலப்படுத்துவேன். இந்த வார்த்தை.